இது நம்ம ஸ்கின்னா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு செவன் டேஸில் ஒரு ஷாக்கிங் ரிசல்ட் இருக்கும்.
செவன் யங்
க்ளோ, ஷைன் இதெல்லாம் வேணும்னா ட்ரை. இப்போ நான் காட்டுற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
பண்ணுங்க. நீங்கள்
ஆர்எல்ஸ் நோட் பண்ணி வச்சுட்டு செவன் டேஸ் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ரிசல்ட்டை எனக்கு ஷேர் பண்ணுங்கள்.
வெறும்
செவன் டேஸில் ஸ்கின்னை மட்டும் சேஞ்ச் பண்ண போகிறதுல நம்மளோட செல்ஃப் கான்ஃபிடென்ட், நம்ம லைஃபே சேஞ்ச் பண்ணுற ஒரு விஷயமா இது வீடியோ பார்த்துட்டு இந்த கிட்ட ட்ரை பண்ணணும்னு நினச்சாலும் டேஸ் challenge கிட்டுன்னு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ செவன் Kamali Naturals உங்களோட ஸ்கின் கேர் அண்ட் ஹேர் கேருக்கு ஒரு homemade சொல்யூஷன் தான் இந்த Kamali Naturals product. Bath powder, brightening facial powder, glowing powder, green oil, red oil, oily skin powder, dandruff, itching, hair fall, fast hair growth, hair regrowth, anti ageing, wrinkles, oily skin, extremely oily skin, pimples, pimples mark, black spot, இப்படி ஏகப்பட்ட ப்ராப்ளமுக்கு ஒரு சொல்யூஷன் தான் இந்த Kamali Naturals homemade products. எப்போதுமே நான் சொல்கிறது தான், ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
Day one stay fresh powder. ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் மேக்ஸிமம் நான் தனித்தனியாக வீடியோ போட்டிருப்பேன். அதோட எல்லா டீட்டெயில்ஸும் நான் சொல்லியிருப்பேன்.
இது ஒரு
செம்ம ஃப்ரெஷ்ஷான பவுடர். எவ்வளோ டல்லாக இருந்தாலும் ஸ்கின்னை செம்மையாக இன்ஸ்டண்ட்டாகவே ஃப்ரெஷ்ஷாக மாற்றி கொடுக்கும். இது ஒரு நல்ல ஒரு கொலாஜன் பூஸ்டப்பாகவும் இருக்கும், நல்ல ஒரு பிரைட்னஸும் கொடுக்கும். இன்ஸ்டண்ட்டாக எல்லா ஸ்கின் டைப்புமே யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஐஸ் வாட்டரில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். சம்மர் டைமில் ஐஸ் வாட்டரில் நம்ம பேக் போடுறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்குன்னு ரெகுலராக போட வேணாம், ஒன் ஆர் டூ டைம்ஸ் நீங்கள் வீக்லி போட்டுக்கலாம். இது என்னோட பிஃபோர் ஸ்கின் பாருங்கள். ஆஃப்டர் நான் ஜஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு ஓவர் ட்ரை டெய்லியும் போடும்போது ஓவர் ட்ரை பண்ணாதீங்க, எப்போதும் சொல்கிறது தான். ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வச்சுருந்தாலே ஒரு நார்மலாக ட்ரை ஆகிடும். வாஷ் பண்ணியாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸ்கின் ஃப்ரெஷ் அப்படின்னா இதுதான் அப்படின்னு நம்மளுக்கு புரிய வைக்கும் இந்த ஸ்டே ஃப்ரெஷ் பவுடர்.
அப்படி
ஜஸ்ட் இதோட பிஃபோர் வீடியோ பாருங்கள். ஸ்கின் நல்லா தான் இருக்குது அப்படி யோசிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். நான் பிஃபோரும் ஆஃப்டரும் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். டே டூ நான் ஒரு க்ளீனப் ரோட்டீன், ஒரு கிளியர் ஃபேஷியல் வந்து பண்ண போகிறேன்.
ஏன்னா
க்ளீனப் ரோட்டீன் பண்ணாத ஸ்கின் கேர் ரொட்டீன் வேஸ்ட்டு தான். அதனால் ஸ்கின்னை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்க, க்ளீனாக வச்சுக்க clean up routine. Step one step two அப்படி தான் நான் பண்ண போகிறேன்.
necessary.
எப்போதும் போல தான் நம்ம வீடியோஸில் நிறைய டைம் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபேஷியல் ரொட்டீன் ரொம்ப சிம்பிளாக homemade ஃபேஷியல் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் ஃபேஷியல்.
எஸ்,
அதுக்கு நான் யூஸ் பண்ணுற product A B C oil, red wine grape soap, brightening facial powder, skin recovery scrub.
அதுக்கு
இதுதான் நான் யூஸ் பண்ணுறேன். மேக்ஸிமம் என்னோடய ஃபேஷியல் ரொட்டீன் இப்படி தான் இருக்கும். நான் வந்து அடுத்த ஃபேஷியலாக brightening scrub, skin lightening facial powder சேர்த்து போடுவேன். இல்லை பிரைட்டனிங் ஃபேஷியல் பவுடரோட ஸ்கின் லைட்டனிங் ஃபேஷியல் powder இல்லைன்னா பிரைட்டனிங் ஸ்க்ரப்பு சேர்ந்து போடுவேன்.
ஸ்கின் ஆர்
எனக்கு டைம் இருந்ததுன்னா அடுத்தடுத்த ஸ்டெப்பாக அதை யூஸ் பண்ணுவேன். பியூட்டி ஆயில், நம்மளோட பியூட்டி ஆயில் நல்ல க்ளோ கொடுக்கும், ஷைன் கொடுக்கும். ரெகுலராக நான் யூஸ் பண்ண சொல்லுவேன். அண்ட் ப்ரோட்டீனுக்கு சூப்பராக ஹெல்ப் பண்ணும், நல்லா கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும்.
க்ளீனப்
ஸோ நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுட்டு சோப்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. நம்மளோட பியோர் கிளென்சிங் பார் நான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
அது.
Red wine grapes pure cleansing bar பாருங்கள்.
நல்லா வாஷ் பண்ணோம் ஸ்கின் எப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக என்னோட கண் பார்த்துருப்பீங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த ஸ்டெப்பை நான் ஸ்டீம் பண்ணுறேன். சுபாயோட நெகம் வந்து கண்ணில் பட்டுருச்சு. அது இவ்வளோ பெரிய விஷயமா ஆகும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. த்ரீ ஃபோர் டேஸ் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். கண்ணே திறக்க முடியாமல் உறுத்திக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் நார்மல் ஆகிடுச்சு.
அடுத்த
அடுத்ததுக்கு ஏதாவது கண்ணில் தான் எனக்கு பிரச்சனை வருது. இது ரெண்டுமே போட்டு வாட்டரில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா ஸ்டீம் பண்ணணும். நான் ஸ்டீம் பண்ணி காமிச்சிருப்பேன். அந்த வேர்வெல்லாம் வெளியில் வர வரைக்கும் ஸ்டீம் பண்ணணும். வேர்வெல்லாம் வெளியில் வந்தால் தான் போஸ் நல்லா ஓப்பன் ஆகி உள்ளேருந்து அழுக்கெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு வரும். ஸோ அந்த ஸ்டெப் ரொம்ப முக்கியம். அது பண்ணதுக்கப்புறமா நான் வந்து இந்த மாதிரி ஜென்டலாக மசாஜ் பண்ணுறேன். லிப்ஸில், கண்ணை சுற்றி, கழுத்தில் எல்லா இடத்துலையுமே போடுங்க. சூப்பரான ஒரு க்ளீனப், செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஸ்கின் பார்க்குறதுக்கு. க்ளீனப் ரொட்டீன் மஸ்ட்டு நெசசரி நம்மளுக்கு. வீக்லி ஒன்ஸாவது பண்ணணும். ஃபோர் டேஸ் ஒன்ஸ் நீங்கள் பண்ணலாம். பண்ண முடியாதவங்க அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ்னாவது பண்ணிவிடுங்க.
ஆயில் அப்ளை பண்ணி ஃபேஸ் வாஷ் ஸ்டீம் பண்ணி
பண்ணிவிட்டு ஃபேஷியல் பவுடர் போட்டிருக்கேன். ஜஸ்ட் அவ்வளோதான். அந்த க்ளீனப் ரொட்டீனை கொடுத்தா போதும். Day three skin colour booster. நம்மளோட ஸ்கின் கலருக்கு ஒரு பூஸ்டப் இந்த ஸ்கின் கலர் பூஸ்டப். ஒரு ரெகுலர் பேக்கேஜ் லிஸ்ட்டில் இது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு நல்ல கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும். ரெகுலராக போட போட ஸ்கின் பார்த்தீங்களா, ஒரு டூ த்ரீ டேஸ்லேயே ஸ்கின் வந்து செம்ம சேஞ்சஸ் வந்து இருக்கும் நம்மளுக்கு. டே ஒன்லேருந்தே ரிசல்ட் பார்க்க முடியும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் அப்போனா உங்களுக்கு ஒரு மாதம் கழிச்சு நாலு மாதம் கழிச்சுன்னு சொல்கிறதெல்லாம் வந்து சும்மா. நீங்கள் Kamali Naturals யூஸ் பண்ணிவிட்டு சொல்லுங்கள், டே ஒன்லேயே ரிசல்ட் கொடுக்கும். நல்லா அப்ளை பண்ணி ஒரு மசாஜ் கொடுத்துக்கோங்க. இது செம்ம க்ளோவாக ஷைனாக இருக்கும். இது பார்க்குறதுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாகவும் இருக்கும். இந்த பேக்கு ஸ்கின்னும் அவ்வளோ ஸ்மூத்தாக நல்லா சாஃப்டாக ஆக்கி கொடுக்கும். கண் வந்து ஒரு மாதிரி டயர்டாகவே எனக்கு இருந்ததுனால நானுமே கொஞ்சம் டயர்டாக தான் ஃபீல் பண்ணேன். ஸோ அந்த டைம் ஃபேஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். Day four my favourite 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 skin sixteen twinkle tone powder. அடி தூளான ரிசல்ட் கொடுக்கும். என்னடா அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும் ரிசல்ட்டு. கண்டிப்பாக நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க அதை. மற்ற ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணும்போது வாவ் நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வருவோம். இது யூஸ் பண்ணும்போது ஷாக்கிங்காக இருக்கும் நம்மளுக்கு ரிசல்ட்டு. உங்களுக்கும் அந்த ஷாக்கிங் இருந்ததா எனக்கு சொல்லுங்கள். என்னோட ஆல் டைம் ஃபேவரட் இந்த ஸ்கின் சிக்ஸ்டீன் ட்விங்கிள் டோன் பவுடரும் ப்ரீமியம் ஷைனும் தான். Because இது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அந்த மாதிரி ஸ்டே ஃப்ரெஷ் பவுடர் எப்போல்லாம் டல்லாக இருக்கணும் டக்குன்னு ஸ்டே ஃப்ரெஷ் எடு போடுறா அப்படின்னா ஸ்கின் அவ்வளோ செம்ம ஃப்ரெஷ் ஆகிடுங்க. நான் ஸ்டே ஃப்ரெஷ் பவுடர் யூஸ் பண்ணி தான் நான் நிறைய வீடியோ போட்டிருப்பேன். பாருங்களேன், ஸ்கின் சிக்ஸ்டீன் யூஸ் பண்ணோடனே அவ்வளோ ஒரு க்ளோ, ஒரு ஷைன் வந்து இருக்கும் ஸ்கின்ல. அப்படியே ஒரு பத்து வயசு கம்மியான மாதிரி இருக்கும். ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் கண்டினியூவாக அந்த ஸ்கின் சிக்ஸ்டீன் போடும்போது எப்படி இருக்குன்னா அப்படியே நம்மள ஏஜ் வந்து கம்மியாயிட்டே இருக்கோ அப்படின்னு நமக்கே தோணும். கஸ்டமர் ஒருத்தவங்க ஃபீட்பேக்ஸ் கொடுத்துருப்பாங்க, நான் நடுராத்திரியில் கூட கண்ணாடியில் நின்று பார்க்குறேன், அப்படி தான் இருக்கும் அந்த feeling.
Day five premium shine இப்போ தான் சொல்லியிருப்பேன், அதுக்கும் சேர்த்து தான் பாராட்டியிருப்பேன். அண்டு ப்ரீமியம் ஷைனுக்கு நான் ரீசெண்டாக கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன் ஷார்ட்டில், பாருங்கள். நியூ கஸ்டமர் நிறைய பேர் ப்ரீமியம் ஷைன் வந்து யூஸ் பண்ணுறாங்க. என்ன பண்ணிட்டேன்னா அந்த வீடியோ போட்டதுனால நியூ கஸ்டமருக்கு அதிகமாக சேல் ஆகிடுச்சு. ஓல்டு கஸ்டமருக்கு நான் ஸ்டாக் அவுட் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து திரும்பியும் ஸ்டாக் இன் பண்ணி தான் கொடுத்தேன். ஸோ ஒரு ரேரான ப்ராடக்ட்ஸில் யுனிக்காக மேக் பண்ணுறது தான். இதில் இருக்க ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸுமே ரொம்ப யூனிக் தான்.
தனித்தனியாக இருக்கும். அந்த வேலையை அது செய்யும், நம்ம பேர் வச்சுருக்க வேலையை அது செய்யும். இந்த இந்த கமெண்ட்டும் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, ஃபீட்பேக்ஸும். ஸோ அதுக்காக தான் அந் அது என்ன ரிசல்ட் கொடுக்குதோ அந்த பேர் தான் நம்ம அதில் வச்சுருப்போம். பாருங்கள் ரிசல்ட்டு எவ்வளோ ஷைனாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பிரைட் இருக்குது பாருங்கள். ஸ்டார்டிங்கில் இருந்த ஃபேஸ்க்கும் இப்போயும் எவ்வளோ பிரைட் இருக்குது பாருங்கள்.
ஸ்கின்
கேர் ரொட்டீனாக கண்டினியூவாக பண்ண ஆரம்பித்தோம்னா ரிசல்ட் சூப்பராக இருக்கும், என்னைக்காவது ஒரு நாள் போடுறதை விட. Day six clear skin powder weekly ஒரு ட்வைஸ்னாவது நான் கண்டிப்பாக போட்டுருவேன். ஏன்னா இது ஸ்கின்னை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த மங்கு அது மாதிரி அம்மா போட்ட தழும்பு கூட இந்த கிளியர் ஸ்கின் பவுடர் வந்து கிளியர் பண்ணும். அதே மாதிரி சஞ்சய் வந்துட்டு அங்கங்கே அவனுக்கு வந்து என்ன ஆகும்னா ஒயிட் கலரில் வந்து ஹீட் பம்ப்ஸ் வந்து வரும். அது வந்து போட்ட உடனே சரியாயிரும். சொல்லிட்டே இருப்பான், பார்த்தீங்களா நான் போட்டே சரியாயிடுச்சு அப்படின்னு அவனே வந்து ஆச்சரியமாக சொல்லுவான். ஸோ அவ்வளோ ஒரு கிளியராக க்ளோவாக வச்சுக்கும். ஸ்கின்னை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கே இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த clear skin powder. And skin பாருங்கள், செம்ம வாவாக இருக்கும் இதோட ரிசல்ட்டுமே. ஸோ டே ஒன்றுக்கும் டே சிக்ஸுக்கும் நம்மளுக்கு அடுத்தடுத்து அடுத்து டிஃப்ரென்ஸ் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தெரிஞ்சிட்டே இருக்கும். க்ளோ, ஒரு ஷைன், ஆடட் கலர் இம்ப்ரூவ்மெண்ட்டு, ஏதோ ஸ்கின் யங்கான மாதிரி ஒரு ஃபீலிங் எல்லாமே இருக்கும்.
நீங்களும்
இதே ஃபாலோ பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். லாஸ்ட்டாக டே செவனில் நான் stay young collagen powder use பண்ணுறேன். ஸ்கின்னு நல்லா டைட்டனிங் பண்ணி கொடுக்கும்.
இது ஸ்கின்னோட இறுக்கமாக பிடிச்சிக்கும். ஸோ ஸ்கின் டைட்டனிங்க்கு பெஸ்ட்டு ப்ராடக்ட் இது. போஸ் இருந்தால் மினிமைஸ் பண்ணி கொடுக்கும். போஸ் உள்ளவங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு இதுதான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இது போஸ் உள்ளவங்களுக்காக மட்டும் கிடையாது, ஸ்கின்னை டைட்டன் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும்.
ஸோ
போஸ் இருக்கவங்களுக்கு ஸ்கின் டைட்டனிங்க்கு stay fresh powder, premium shine, skin sixteen twinkle tone எப்படி ஒர்க் ஆகுதோ இதுவும் சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். அண்டு இது அடிஷ்னலாக போஸை மினிமைஸ் பண்ணுற அளவுக்கு ஸ்கின் டைட்டனிங் வந்து கொடுக்கும். செவன் டேஸில் வேறு லெவலில் பாருங்கள் ஸ்கின் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்குன்னு. இந்த செவன் டேஸ் நீங்களும் இதே கிட்ட ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். Seven days challenge கிட்ட நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு பண்ணலாம்.
மெசேஜ்.
ஆர்எல்ஸ் இந்த கிட்ட நேமை அப்படியே நோட் பண்ணி வச்சுட்டு நம்மளோட Kamali Naturals dot in வெப்சைட்டில் போயிட்டு அப்படியே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.